வணக்கம், வாழ்க மகிழ்வுடன். சிபிஎல்லின் சிந்தனை களத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தினம் ஒரு திரவியம் மனதுக்கும் உடலுக்கும். இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவிற்கும் ஒத்துழைப்பிற்கும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து பாருங்கள், பகிருங்கள், வாழ்த்துங்கள். இன்றைக்கு ஒரு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு கதை தான். அக்பர் பீர்பால் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு கதை. ஒரு அக்பருடைய அரண்மனையில ஒரு நாள் ஒரு போட்டி ஒன்று வச்சார். அது என்ன அப்படின்னு சொன்னா, அவருடைய அரண்மனை வளாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீச்சல் குளத்துல குளிர் காலத்துல, நல்ல பனி காலத்துல அந்த தண்ணியில வந்து கழுத்தளவு தண்ணீர்ல யார் இரவு முழுக்க நிக்கிறாங்களோ அவர்களுக்கு அரண்மனையில ஒரு வேலையும் பரிசும் தருவதாக அக்பர் வந்து அறிவித்தார். அக்பருடைய அறிவிப்பை கேட்டு பலரும் முயற்சி செய்தார்கள், ஆனால் முடியவில்லை. இறுதியில் ஒரு ஏழை ஒருவர், நான் இந்த போட்டியில கலந்துகிட்டு வெற்றி பெற தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றார். அவர் பார்க்கவே பரிதாபமாக இருந்தார். ஆனாலும் இருந்தாலும் அவரை அந்த போட்டியில கலந்துக்கிறதுக்கு அனுமதிச்சாங்க. அவர் அந்த தண்ணியில இறங்கினார். கழுத்தளவு நீரில இரவு முழுவதும் அந்த குளிர் நடுக்கும் குளிரெல்லாம் தாங்கி கொண்டு இரவு நேரம் முழுமையாக கழித்து விட்டார். விடிந்து வந்து பார்க்கும் பொழுது அந்த மனிதர் உயிரோடு இருந்தார். அந்த போட்டியில் வெற்றி பெற்றார். அக்பருக்கு மிக ஆச்சரியம். இவ்வளவு குளிரை பொறுத்து கொண்டு நீ எப்படிப்பா இந்த தண்ணீர்ல இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அவரை கேட்கிறாங்க. உன்னுடைய கவனம் சிதறலையா, குளிர் உன்னை பாதிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞனை, அந்த ஏழை மனிதரை அக்பர் கேட்கும் பொழுது அந்த மனிதன் சொல்வான், உங்களுடைய அரண்மனை மேல் கோபுரத்தில் அணையா விளக்கு ஒன்று எரிந்து கொண்டே இருக்கும் அரசரே. அந்த அணையா விளக்கை உற்று நோக்கி கொண்டே இருந்தேன். அது இங்கும் அங்கும் அலைந்து எரிகிறதை தவிர அணையவே இல்லை. அதை உற்று நோக்கி கொண்டே என்னுடைய இரவு பொழுதை கழித்து விட்டேன். இரவு போனது தெரியவில்லை என்று சொல்லி அந்த மனிதன் தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டான். அருகில் இருந்த வேறொரு அமைச்சர் ஒருவர், அரசே அரசே, இவன் நம்மை ஏமாற்றி விட்டான். அந்த அணையா விளக்கிலிருந்து வெளிவந்த அனலில் இவனுடைய குளிர் போய்விட்டதாக நான் நினைக்கிறேன். எனவே இவனுக்கு பரிசு கிடையாது, இவன் பரிசு பெற தகுதி இல்லாதவன், ஆகவே இவனுக்கு பரிசு கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி நிராகரிக்கிறார்கள். அக்பரும் அதை உடனடியாக ஏற்றுக்கொண்டு அவனுக்கு பரிசு இல்லை என்று சொல்லுகிறார். இந்த ஏழை குடியானவன் தன்னுடைய நிலையை நொந்து கொண்டே செல்கின்றான். வழியில் பீர்பால் அவர்களை சந்திக்கிறான். என்னப்பா நீ போட்டியில வெற்றி பெற்று பரிசு வாங்காம வர அப்படின்னு சொல்லிட்டு பீர்பால் அவனை கேட்க நடந்ததை எல்லாம் அவன் பீர்பாலிடம் சொல்லுகிறான்.
இதை அரசருக்கு புரிய வைக்க நாம் என்ன செய்யலாம் என்று சொல்லி பீர்பால் ஒரு செயலை செய்ய முற்படுகிறார். அதே அரண்மனை வளாகத்தில் ஒரு அடுப்பு ஒன்று ஏற்பாடு செய்கிறார். மிக உயரமான ஒரு அடுப்பு. அந்த அடுப்புக்கு கீழ் மட்டத்தில் விறகுகள் எல்லாம் போட்டு கொஞ்சமாக அனல் மூட்டுறார். அந்த உயர அந்த அனலுக்கும் மேலே வைக்கக்கூடிய பாத்திரத்துக்கும் நிறைய இடைவெளி. ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து அதில் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறார். அரசர் அந்த பக்கமா உலா வரும் பொழுது, பீர்பால் என்ன செய்றீங்க? கீழே உளுண்டு அனல் வச்சுட்டு மேலே உயரத்துல பாத்திரத்தை வச்சிருக்கீங்க, அது எப்படி அனல் உரைச்சி வேகும் அப்படின்னு சொல்லிட்டு பீர்பால்கிட்ட கேட்கிறார். அப்ப பீர்பால் சொல்றாரு, அரண்மனை கோபுரத்தில் இருக்கக்கூடிய அணையா விளக்கினுடைய கதகதப்பு அந்த மனிதனை காப்பாற்றி இருக்கிறது என்றால் இது அதை விட கிட்டதானே அரசு இருக்கிறது, அதனால இந்த அனல் போதும், அதுல அந்த கிழங்கு வெந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போதான் அரசருக்கு புரிந்தது, அந்த அணையா விளக்கு கோபுரத்தில் இருந்த அணையா விளக்குக்கும் இந்த நீச்சல் குளத்துக்கும் எவ்வளவு இடைவெளி இருக்கிறது, அந்த அனல் எப்படி அந்த மனிதனை பாதித்திருக்கும் என்று சொல்லி உண்மையை புரிந்து கொண்டு அந்த ஏழை குடியானவனை அழைத்து அவனுக்கு பரிசு கொடுத்து கௌரவித்தார் என்று ஒரு கதை. இதுபோல்தான் நாம் எல்லாரும் வந்து தகுதியானவர்களுக்கு, அந்த நிலையில் இருப்பவர்களுக்கு, தகுதியான நிலையில் இருப்பவர்களுக்கு அவர்களுக்குரிய இடத்தை கொடுக்காமல், அவர்களுக்குரிய ம மதிப்பை கொடுக்காமல் சிலருடைய தவறான ஆலோசனைகளால் அந்த பரிசுகள், அந்த இடங்கள், அவருக்கு கொடுக்கப்பட வேண்டிய முன்னுரிமைகள் மறுக்கப்படுகின்றது. இது நம்முடைய சமூகத்தில் மட்டுமல்ல, அரசியலிலும் கூட. எந்த மக்களுக்கு, எந்த சமுதாயத்திற்கு உண்மையிலேயே சலுகைகள் கிடைக்க வேண்டுமோ அவையெல்லாம் இப்படித்தான் பொய்யான காரணங்கள், தகுதி இல்லாத காரணங்களை சொல்லி தவிர்க்கப்படுகின்றன. இவற்றையெல்லாம் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம், வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அவையெல்லாம் இனிமேல் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் பீர்பாலை போன்ற கொஞ்சம் விவேகமாக எல்லோரும் சிந்திக்க வேண்டும். கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைக்க வேண்டியவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அதுதான் உண்மையான நீதி என்பதை இந்த கதை மூலமாக அறிந்து கொள்வோம். அதற்காக ஏதாவது ஒரு முன்னெடுப்பு எடுத்து நம்முடைய செயல்களிலும் அவற்றை பிரதிபலிக்கச் செய்வோம். வாழ்க மகிழ்வுடன். இன்றைக்கு மிளகு குறித்து நாம் பார்ப்போம். தொடர்ச்சியாக ஒரு சில நாட்களுக்கு அந்த மிளகை குறித்து நாம் பேசுவோம். மிளகு மிக அருமையான ஒரு மசாலா பொருள். நம்முடைய இந்திய தேசியத்தினுடைய, இந்திய நாட்டினுடைய பெயர் சொல்லக்கூடிய ஒரு ஸ்பைஸ். அந்த மிளகு வந்து எவ்வளவு உன்னதமானது அப்படிங்கிறத அதை பயன்படுத்தும் பொழுதெல்லாம் நாம் உணரலாம். குறிப்பாக மிளகு சளி இருமலுக்கு சரியான மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. ஆக்சிஜன் அளவை உடலில் பெருக்கக்கூடிய சக்தி மிளகுக்கு உண்டு. ஆகவே தான் இதய துடிப்பு பலவீனம் உள்ளவர்கள் ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய சூழ்நிலையில கூட ஒரே ஒரு மிளகை இரண்டாக கடித்து அடிநாக்கில் வைத்துக் கொண்டால் ஆக்சிஜன் உற்பத்தி அதிகமாகி அவர்கள் உயிர் பிழைக்கக்கூடிய ஆற்றல் கூட கிடைக்கும். ஆகவே மிளகை பயன்படுத்துவோம். நோய்களின் அபாயத்தை குறைக்க, நான் சொன்னது போல நோய்களுடைய அபாயத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் மிளகுக்கு இருக்கிறது. அதே போல எந்த பொருளோடு சேர்த்து அதை சமைத்தாலும், நீங்கள் எந்த பொருளோடு சேர்த்து அதை சமைத்தாலும் அல்லது எந்த பொருளோடு சேர்த்து அதை உண்பதற்கு தயாரித்தாலும் அந்த மற்ற எல்லா பொருட்களையும் டாமினேட் பண்ணி இந்த மிளகு தன்னுடைய சுவையை மட்டுமே மேல் நோக்கி கொடுக்கும். நாம் கூட எங்க எந்த இடத்துல இருந்தாலும் நம்முடைய தனித்துவத்தை வெளிப்படுத்த மிளகை போல முன் வருவோம். வாழ்க மகிழ்வுடன்.